புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் ஆனி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை இன்று ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஐந்தாம் ஆண்டாக சாரம் நெடிர் வீதி சந்திப்பு மார்க்கெட் அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் என்ற மகா மந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில் ஐந்தாம் ஆண்டாக ஒவ்வொரு மாதமும் மாத பூசா நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார் ஜி அன்பானந்தம் லாஸ்பேட்டை சிவாலய இளங்கோவன் ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கன் தொழிலதிபர் விஜயராஜ் ஆர்ஜிஎம் சண்முகம் தியாகி மகன் புருஷோத்தமன் கொசப்பாளையம் ராஜேஷ் தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி தயவு வழக்கறிஞர் ஆர்முகம் தயவு சிவமுருகன் தயவு ஆட்டோ முருகன் தயவு காவல்துறை சங்கரன் கேட்ரிங் ஜெயந்தி ரம்யா பேட்டரி சர்வீஸ் உரிமையாளர் பாலாஜி ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன் பிரகாஷ் பத்தர் குமார் சீனு சேகரையர் என்கிற முருகன் புகழ் என்கிற ராமலிங்கம் ஆசாரி தியாகராஜன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள் அன்னதானத்திற்கான உபயத்தை வேதபுரி வள்ளலார் சன்மார்க்கு சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர் நன்றி மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன் புதுச்சேரி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு விரிவான பார்வை தங்கள் கவனத்திற்கு பற்பலனாளிருந்தாலும் இக்கணம் தலினை இருந்தாலும் இன்னும் பற்பல நாள் இருந்தாலும் இக்கணம் தலினை இறந்தாலும் துன்னும் வான்கதிக்கே புகுந்தாலும் துன்னும் வான்கதிக்கே புகுந்தாலும் சோர்ந்து மா தாயனை மக மறந்தாலும் வெள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் குற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் என் எனக்கு யாது செய்தாலும் என்ன மேலும் இங்கு எனக்கு வந்தாலும் என் எனக்கு யாது செய்தாலும் நல்ல நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நன்ன நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே நம சிவாயத்தை நான் மறவேனே பெற்ற மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் ஜம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் கற்றனின்